Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஏழாவது குழுக்கள். சரிங்களா? இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுத்துருவோம். அதனால் ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். அதே மாதிரி நம்முடைய மாஸ்டர் கீயுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சேனலுடைய கம்யூனிட்டி டேப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அது வந்து இன்றைக்கி நாளைக்கான all board number confirm number என்ன வரப்போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் தான் வந்து நமக்கு என்ன மாதிரி ஏ போர்டில் என்ன வரப்போகுது, பி போர்டில் என்ன வரப்போகுது, சி போர்டில் என்ன வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதில் வந்து வெறும் ஆல் போர்டு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், வேறு எதுவுமே சொல்லல. அதுலேயும் வந்து குறிப்பிட்ட நம்பர் தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் பாருங்கள். ஏன் சொல்கிறேன், உங்களை இங்கேருந்து அங்கே திரு திருப்பி விடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு டக்குன்னு உங்களுக்கு கிளிக் ஆகிற மாதிரி நம்பர் அங்கேருந்து கிடச்சிதுனாக்கா ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துடலாம் நாளைக்கு. ஏன்னா இந்த மாதம் ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு, நல்லாவே தெரியும். அது மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு வின்னிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பேச வச்சு ஆடலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் போய் அங்கே போய் பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே நாலு போர்டு, நான் இங்கே என்ன நம்பர் கொடுக்குறேன், அங்கே என்ன நம்பர் கொடுக்குறேன்னு பாருங்கள். ரெண்டுக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் சூப்பராக வின்னிங் கொடுத்துருவோம் நாளைக்கு. நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பராகவே இருக்குது. ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி தான் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாளைக்கு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு. சரிங்களா? நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டு நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு. நமக்கு இதில் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தி ஆறு, மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை பேச வச்சு நமக்கு நாளைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு மேபி கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பரை கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு, சி போர்டில் வந்து ஏழு. சரிங்களா? அப்போ நமக்கு இதில் ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. அதுவும் பி போர்டில் பெண்டிங்காக இருக்குது. பி போர்டை பற்றி நாலு கஞ்சி கொடுப்பாங்களா அப்படின்னா பட் வாய்ப்புகள் இல்லை, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் ஒன்று ஆறு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் பத்து. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. நம்ம வந்து இதில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் இருக்குது, ஒரு போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ஜீரோ இப்போ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து ஒன்பது. சரிங்களா? நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நமக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு நேற்று வச்ச நம்பரே வச்சுருந்தாங்க இல்லையா, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அதே நம்பர் நேற்று நம்ம சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று அதே நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க. என்ன கணக்குனா அதே நம்பரை திரும்ப கொண்டு வந்து வச்சு விட்டாங்க, அவ்வளோதான். ஐம்பத்தி ஒன்று நம்ம எடுக்கவே இல்லை, நம்ம ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்னா அந்த ஐம்பத்தி ஒன்றை பேஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஐம்பத்தி ஒன்றை பேசிக்காக வச்சு நமக்கு ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அஞ்சு ஒன்று, அதாவது நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஓரளவுக்கு நமக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒன்றுக்கு ஏழுன்னு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஆடலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஆடலாம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஏழுன்னு ஆடுற வாய்ப்பு. பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது பெண்டிங் நம்பரே இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். சரிங்க, பெண்டிங் நம்பரே இல்லை, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒருவேளை மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கூட நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். உங்களுக்கு இது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் பேஸ்ட்டாகவே நாளைக்கு ஒருவேளை நாளைக்கு ரெண்டு நம்பருமே வச்சு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப பார்க்கும்போது சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு மூணு அப்படின்னு வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது பெனிஃபிட்டாக மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர் கொடுக்குறோம். நம்ம கொடுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நம்ம இந்த இதாக கொண்டு வரோம். உங்களுக்கு நல்லா ஒரு என்ன சொல்கிறேன்னா எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் பேஸ் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அதை கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ராவில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கில் நிற்கிது ஏழாம் நம்பரு, அதுவும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு நம்பர் என்ன தெரியுங்களா, ஒன்று ஒன்று மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரும் பெண்டிங்காக இருக்குது, ஏழாம் நம்பரும் பெண்டிங்காக இருக்குது, மூணாம் நம்பரும் பெண்டிங்காக இருக்குது, எட்டாம் நம்பரும் பெண்டிங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் எங்கே பெண்டிங்காக இருக்குது அப்படின்னா பதினோரு நாளாக பி போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி சி போ ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு நாளாக உங்களுக்கு வந்து ஏழாம் நம்பர் வந்து பத்து நாளாக பெண்டிங்கு. அது போக மூணாம் நம்பர் பன்னெண்டு நாளாகவும், அதே மாதிரி மூணாம் நம்பர் பி போர்டில் இருபத்தி ஒரு நாளாகவும், மூணாம் நம்பர் இருபத்தி ஆறு நாளாகவும் சி போர்ட்லையும், எட்டாம் நம்பர் மூணாம் நம்பரை ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி மூணு நாள். இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. உங்களை குழப்பணுங்கிற நோக்கமே கிடையாது. அப்போ நம்ம என்னங்க நாளைக்கு எதிர்பார்க்கலாம், நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் ஏழு ஏழு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். மூணு ஏழு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வரக்கு மேட்ச் ஆகுதுன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு ஏழாம் நம்பரும் அதிகமான வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் பொதுவாகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டு ஒன்றுங்கிற எட்டு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு நாளைக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் உட்காரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ சி போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் சாரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதே அஞ்சுக்கு மூணு ரெண்டுக்கு மூணு இப்படி வரைக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு போர்டு பெண்டிங் நிற்கிதுங்க, வேறு நம்பர் கொடுக்க முடியாது இல்லையா? மூணு போர்டுமே உங்களுக்கு அதிக பெண்டிங் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று இருபத்தொம்போதுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை பேஸை வச்சு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இல்லை எனக்கு எட்டாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அது உங்கள் விருப்பம், எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங்காக இருக்குது, அதனால கொடுக்குறோம். எதில் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பன்னெண்டாவது மாதம் பூராமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நிறைய குழப்பம் நிறைய கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மூணாம் நம்பருக்கான வாய்ப்பும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு நமக்கு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து ஒரு வேளை அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஆகலாம். அஞ்சுக்கு ரெண்டுன்னு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றுக்கு அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப வந்து அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு நிறைய ரூல் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரக்கு அதிகப்படியான வாய்ப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு எப்பயுமே வந்து எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் நம்முடைய சேனலில் போய் பாருங்கள். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் மறக்காமல் நம்முடைய சேனல் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து நீங்கள் பாருங்கள். அங்கே ஏ போர்டு என்ன வரப்போகுது, அதில் ஆல் போர்டு என்ன வைக்கிறோம் அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ஒன்று, அதாவது ரெண்டு காரு அஞ்சு காரு ஒன்று காருங்கிற இந்த மெத்தடை பயன்படுத்தி ஆறாம் நம்பர் இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு இது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.